Hello friends, welcome to our channel. இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு தடவை ஹேர் டை ரெடி பண்ணி போட்டு பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிக்கலாம். நிறைய ஹேர் டை வந்து ஒரு வாரம் கூட கலர் பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த மெத்தடில் ரெடி பண்ணுங்கள். கம்ப்ளீட்டாக நரைமுடிகள் வெளியில் தெரியாமல் மறைஞ்சி மந்த்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணாலே போதும். கிரே ஹேர்லாம் நல்லாவே கவர் ஆகிடும், நல்லா கருகருன்னு மாறிடும். நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸை வச்சு இந்த ஹேர் டையை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ரொம்பவே எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த ஹேர் டை எப்படி ரெடி பண்ணலான்னு வாங்க வீடியோவில் பார்த்துடலாம். முதல்ல நம்ம ஒரு பிளாக் பவுடர், அதாவது சார்கோல் பவுடர் வந்து இந்த தேங்காய் ஓடை வச்சு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த அரை முடி தேங்காவோட அந்த ஓடை தான் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் முழுசாகவே இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். பட் நல்லா ட்ரையாக இருக்கணும். அப்போ தான் இதை நம்ம ஃபயர் பண்ணும்போது ஃபுல்லாக எரிஞ்சு வரும். இதை நம்ம ஜஸ்ட் அடுப்பில் காமிச்சு நல்லா எரிய ஆரம்பித்த பிறகு எடுத்துருங்க. கேஸ் ஸ்டவ் மேலேயே வைக்காதீங்க. எடுத்துகிட்டு தனியாக ஒரு இடத்துல அந்த ஃபேன் காற்றுலாம் இல்லாத மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒரு பிளேட்லேயோ இல்லை எதுலேயாவது வந்து நீங்கள் வந்து வச்சிடலாம். அது ஃபுல்லாக எரிஞ்சு முடிகிற வரையும். நீங்கள் தேங்காவோட அந்த நார் பகுதியோடு சேர்த்தே கூட இதை வந்து எரிச்சிக்கலாம். நல்லா ட்ரை ஆன பிறகு இதை ஃபயர் பண்ணிங்கன்னா தான் ஃபுல்லாக எரிஞ்சு வரும். இல்லைன்னா பாதியிலே அணைஞ்சிரும். ஈரமாக இருக்கிற ஓடு இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்காதீங்க. ஃபுல்லாக எரிஞ்ச பிறகு ஃபுல்லாக இந்த மாதிரி கறி துண்டுங்களாக ஆகிடும். இதுக்கு மேலே எரிய விட்டிங்கன்னா ஒரு மாதிரி சாம்பல் ஆகிடும். உங்களுக்கு வந்து அந்த ஓடு வந்து கிடைக்காது. ஓரளவு கம்ப்ளீட்டாக எரிஞ்சு முடிஞ்ச பிறகு நீங்களே அதை அணைச்சிருங்க. அந்த நெருப்பை அணைச்சிருங்க. இந்த கறி துண்டுகளில் நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு ஃபைனாக பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு கோகோனட் ஷெல் சார்கோல் பவுடர்னு ஆன்லைன்லேயும் இருக்குது, டேரெக்டாகவும் ஷாப்ஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம காசு கொடுத்து வாங்காமல் வீட்லேயே வந்து தேங்காவோடு நம்ம சேர்த்து வச்சு இந்த ஒரு சார்கோல் பவுடரை ரெடி பண்ணிக்கலாம். இந்த அரை முடி தேங்காய் ஓடில் வந்து இந்த அளவுக்கு கறி துண்டு இருக்குது. நீங்கள் 2-3 கூட மொத்தமாக ஃபயர் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு இரும்பு கடாய் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இரும்பு பாத்திரத்தில் பண்ணாதான் உங்களுக்கு நல்ல பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட் தெரியும். நல்ல டார்க்கான கலர் சேஞ்சஸ் நடக்கும். ஹேர் டையோட கலரும் நல்ல கருகருன்னு முடியில் பிடிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த இரும்பு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நல்லா சூடான பிறகு நம்ம ஒவ்வொரு பொருளாக ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம coffee powder, instant coffee powder சேர்த்துக்கலாம். ப்ரூ காஃபி பவுடர் இல்லை வேறு ஏதாவது இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் நீங்கள் யூஸ் பண்ணாலும் அதில் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. பெரிய பேக்கெட் ப்ரூ இந்த 10 ருபீஸ் பேக்கெட்டாக இருந்தால் ஒன்று ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்ததுன்னா 2 பேக்கெட் ஆட் பண்ணிக்கோங்க. காஃபி பவுடர் சேர்த்த பிறகு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இது மட்டும் தனியாக கொதிக்கட்டும். கொதித்து அந்த எசன்ஸ்லாம் நல்லா வாட்டரில் இறங்கி பார்த்திங்கன்னா தண்ணியோட அளவு கொஞ்சமாக குறையும். அதுக்கப்புறமா வந்து மற்ற இன்க்ரீடியண்ட்டை சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷமாவது மினிமமாக கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து மற்ற பொடிகளை சேர்த்துக்கலாம். உடனே சேர்க்க வேண்டாம்.
அளவுக்கு நல்லா கொதிச்சு நல்லா வந்து இந்த காஃபி பவுடர்.
ஸோ கொஞ்சமாக இந்த அளவுக்கு கொதி வந்த பிறகு அடுத்து நான் ஆட் பண்ண போகிறது ஒரு ஸ்பூன் அளவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெல்லிக்காய் பொடி, ஆம்லா பவுடர். நெல்லிக்காய் பொடி வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எந்த ஒரு பொடியும் நீங்கள் சேர்த்த உடனே சூடாக இருக்கும் போது ஆட் பண்ணுறதுனால கட்டி கட்டியாக ஆகிடும். ஆட் பண்ணிவிட்டு உடனே கலந்து விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் கடுக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் கடுக்காயெல்லாம் முடி நல்ல கருகருன்னு வளரவும் நரைமுடிகளில் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதோட முடியை நல்ல வேர்கள்லேருந்தே கருமையாக மாற்றக்கூடியது, ஹேர் க்ரோத்தையும் இம்ப்ரூவ் பண்ணும். இப்போ இந்த ரெண்டு பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பொடியும் சேர்த்துக்கலாம். இந்த பிளாக் பவுடரும் அப்படியே சேர்த்துக்கிறேன். அதாவது கோகோனட் ஷெல் பவுடரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபைனலாக இது கூட ஒரே ஒரு பொடி சேர்க்க போகிறோம். ஆனால் அது சேர்க்குறதுக்கு முன்னாடி இந்த தண்ணியோட அளவு ஓரளவு பாதியாக குறைஞ்சி வரணும். அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். ஏன்னா அந்த பொடி சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த பவுடர்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணி இந்த வாட்டர் வந்து அளவு குறைஞ்சி வந்திருக்கு. இந்த சமயத்தில் வந்து நம்ம லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்க போகிறது மருதாணி இலை பொடி. நான் 2 ஸ்பூன் அளவு மருதாணி பொடி சேர்த்துக்கிறேன். மருதாணி பொடி சேர்த்துட்டு ஒரு 1-2 நிமிஷம் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா திக்கான பிறகு ஆஃப் பண்ணிக்கோங்க. இது மிக்ஸ் பண்ண பிறகு ரொம்ப திக்காகவும் இருக்க வேண்டாம், மீடியமான கன்சிஸ்டன்சியாக கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சியாக இருந்துச்சுன்னா நம்ம இதை ஊற வச்சு அப்படியே அப்ளை பண்ண போகிறோம். இதை உடனே அப்ளை பண்ண போகிறதில்ல, மினிமமாக ஒரு 5 மணி நேரமோ இல்லை ஓவர் நைட்டோ வச்சுட்டு தான் அப்ளை பண்ணுவோம். ஸோ அதனால் கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சியாக இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப ட்ரை ஆகிடுச்சுன்னா ஹேரில் அப்ளை பண்ண முடியாது. அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணும்போது சரியாக முடியல பிடிக்காது. ஸோ இந்த அளவுக்கு திக்னஸ் ஆக விட்டுட்டு இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல கருப்பாக இருக்குது இந்த லிக்விட். நல்லாவே உங்கள் ஹேரில் பிடிக்கும், சூப்பரான ரிசல்ட் தெரியும். நல்லா திக்கான பிறகு நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கோங்க. இது கொஞ்ச நேரம் ஆற விட்டு பார்த்ததுக்கே பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காயிடுச்சு. ஸோ இப்போ வந்து இதில் ஒரு ingredient நம்ம சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா லெமன் இதில் ஸ்குவீஸ் பண்ணிக்கோங்க. லெமனுக்கு பதிலாக நீங்கள் தயிர் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளிச்ச தயிரை ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல லெமன் அரை லெமனை பிழிஞ்சு விட்டுட்டு கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கர்ட் ஆட் பண்ணுறீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த புளிப்பு தன்மை சேரும்போது அயன் கண்டென்ட்டோடு ஆக்டிவேட் ஆகும். ஹேடையோட கலரும் நல்லா டார்க்காக கிடைக்கும். உங்கள் ஹேர் ரொம்ப ட்ரையாக இருக்கும்னா நீங்கள் கர்ட் கூட சேர்த்துக்கலாம். ஹேரை நல்லா மாய்ஸ்சர்டாக வச்சுக்கும், ஸ்மூத்னஸ் கிடைக்கும்.
நீங்கள் வந்து மினிமமாக ஒரு 5 மணி நேரமாவது அந்த இரும்பு கடாயில் ஊறட்டும். அயன் கண்டென்ட்டும் நல்லா அப்சர்வ் ஆகும்போது இந்த பொடியோட, அதாவது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டோட கலரும் இன்னும் நல்ல டார்க்காக பிளாக் கலரில் சேஞ்ச் ஆகும். ஹேர்லேயும் சூப்பராக பிடிச்சி ரிசல்ட் இருக்கும். கிரே ஹேரில் நல்லா கவர் பண்ணி கொடுக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் அப்ளை பண்ணும்போதே நல்ல கருமையாக மாற்றக்கூடிய ஒரு எஃபெக்டிவான ஹேர் டை தான் இது. இந்த ஹேர் டை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 8 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இது பாருங்கள், நம்ம நல்லா ஸ்மூத்தாக கலந்து வச்சுமே கொஞ்சம் ட்ரை ஆகிருக்கு. அதனால் நான் 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் தான், அதாவது நிறைய தண்ணி ஆட் பண்ணிக்காதீங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு வேளை ரொம்ப வந்து திக்காக இருக்க மாதிரி ட்ரை ஆகிடுச்சின்னு தோணுச்சுன்னா ஒரு காஃபி டிகாக்ஷனோ டீ டிகாக்ஷனோ ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்க்குறதா இருந்தால் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி முடி நல்லா க்ளீனாக இருக்கணும். எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கக்கூடாது. நல்லா க்ளீனாக ட்ரையாக இருக்க முடியில் போடும்போது தான் இந்த கலர் வந்து உங்கள் முடியில் பிடிச்சி உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். க்ரே ஹேரில் பிடிச்சி அந்த சேஞ்சஸ் நடக்கும். கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ண பிறகு 1லேருந்து 1.5 மணி நேரம் கூட விடலாம். அப்புறம் 1.5 ஹவர்ஸ்க்கு அப்புறமா வெறுமனே தண்ணி வச்சு தலையலசிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது க்ரே ஹேர்லாம் கம்ப்ளீட்டாக மறைஞ்சி நல்ல கருகருன்னு மாறிடும். ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு நேச்சுரல் ஹேர் டை தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஹேர் டை வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. வேறு யாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் JD Nice Day சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.